வணக்கம், இது Aathitamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 17/3/2024 பங்குனி மாதத்தின் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதி. நாளை வரக்கூடிய இந்த அஷ்டமி திதிக்கு வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இன்று இரவு தூங்கும் முன் உங்க வீட்டு நிலைவாசல்ல இந்த இரண்டு பொருட்களை வைங்க. உங்கள் தீராத கடன் பிரச்சனை தீரும். குறிப்பாக மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது, மனக்குழப்பம் உங்க வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா அதற்கும் நல்ல ஒரு தீர்வு வாராகி தேவியின் அருளால நிச்சயமா கிடைக்கும். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் இரண்டே இரண்டு தான். எப்பவுமே தாந்திரிக பரிகாரங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கை கால் முகம்லாம் நல்லா அலம்பிக்கோங்க. உங்க பூஜை அறையில போய் வாராகி தேவி நினைத்து மனதார ஒரு தீபம் ஏற்றி மனதார வழிபாடு செய்யுங்க. உங்க பிரச்சனைகள் தீரணும், உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறணும், உங்க குடும்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நேரா உங்க சமையல் அறைக்கு போங்க. சமையல் அறைக்கு போய் ஒரு சிறிய பாத்திரத்துல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பு மேல கொஞ்சமா மிளகு எடுத்து வைங்க. இது ரெண்டையும் எடுத்து கொண்டுட்டு போய் உங்க வீட்டு நிலைவாசலுடைய இடது புறத்துல வைக்கணும். நம்ம எப்பவுமே செய்யக்கூடிய தாந்திரிகத்துக்கு வலது புறத்துல வைப்போம். இந்த தாந்திரிகம் கண் திருஷ்டி தோஷங்களை நீக்குவதற்கான தாந்திரிகம். அதனால இடது புறத்துல வைங்க. அதாவது நீங்க வெளியில நின்றுட்டு உங்க வீட்டை பார்க்கும்போது உங்களுடைய இடது கைப்புறம் வரும் அல்லவா, அந்த இடத்துல இதை வச்சிருங்க. எனக்கு இது சாத்தியம் இல்லைங்க, நான் எங்க வீட்டுல பெட்ஸ் வளர்க்குறேன், தட்டி விட்டுருவோம், நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறேன், இது மாதிரிலாம் வச்சா யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறவங்க சிறிய மூட்டையாக கட்டி தொங்க விடுங்க. அதை அஷ்டமி இரவில் யாருக்கும் தெரியாம உங்க வீட்டு நிலைவாசல 9 முறை வலமிருந்து இடமும் இடமிருந்து வலமும் சுத்திட்டு கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. முடிந்தால் முச்சந்தில கொண்டு போய் போடுங்க, முடியாத பட்சத்துல கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இன்று இரவு நீங்க வைக்கக்கூடிய இந்த தாந்திரிக விஷயமானது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியை நீக்கும். பைரவரின் பரிபூர்ணமான அருளையும் குலதெய்வத்தின் அருளையும் வாராகி தேவியின் அருளையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறும், பண கஷ்டம் தீரும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்பதான் முதல் முறையா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.